ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷ்ரேயாஸ் ஐயர் இந்திய அணியில் எதனால் இடம் பெறவில்லை அப்படின்ட்டு தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது என்னென்னு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஜித் அகர்கரை பொறுத்த வரைக்கும் எதனால ஷ்ரேயாஸ் ஐயர் எடுக்கல, என்ன விளக்கத்தை வந்து சொன்னார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஷ்ரேயாஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பதிலாக டீமில் வந்து அவர் எடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டவங்கள்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்வியை மறுபடியும் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்தியன் டீமு ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. பேட்டிங் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக சுப்மன் கில்லா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல்ன்ட்டு பேட்டிங் யூனிட் பக்காவாக இருந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷ்ரேயாஸ் ஐயர் வந்து விளையாட வைக்கிறது, ப்ளஸ் யாருக்கு பதிலாக விளையாட வைக்கிறதுன்ட்டு கேள்வி யார் அவங்கள்ட்ட கேட்டாங்களோ அதே கேள்வி திருப்பி அவங்கள்ட்டயே கேட்குற அளவுக்கு சொல்லிட்டாரு நம்மளோட அஜித் அகர்கர். ப்ளஸ் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேயர் விளையாட எஸ்எஸ்ஜி ஜெய்ஸில் எங்கே விளையாட வைக்கலன்னு அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, ப்ளஸ் ஓப்பனிங் ஸ்லாட்டில் ஆல்மோஸ்ட் வந்து அபிஷேக் சர்மா விளையாண்டுட்டு இருக்காரு, நல்ல ஃபார்மில் இருக்காரு, நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. அவர் பேட்டிங் மட்டும் பண்ணல, பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கவனம் செலுத்துறாரு, பவுலிங்கும் பண்ணுறதுனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக அவரை எடுத்துருக்கோன்னு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க.